Hi friends, welcome to Kishanth Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் சிம்பிள் அண்ட் மெத்தடில் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் மட்டும்தான் வச்சு பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் வந்து உருண்டை வந்து வேக வைக்காம தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு தேவை ஊற வைக்கிறதுக்கு தேவையான என்னது எல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதோட அளவு மெஷர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். அதே மாதிரி துவரம் பருப்பும் அதே கப்பில் தான் எடுத்திருக்கேன். அதோட அளவும் பார்த்திங்கன்னா நூறு கிராம் இருக்கும். நான் அதை வந்து கழுவி ஒரு ஒன் ஹவர் வந்து நான் ஊற வைக்க போகிறேன். நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஊறினதுக்கப்புறம் அதுக்கு தேவையானதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு வரமிளகாவும் கொஞ்சோண்டு பெருங்கா பெருஞ்சீரகமும் எடுத்திருக்கேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு துவரம் பருப்பு சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணி இது மாதிரி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கோங்க, என்கிட்ட இல்லை. நான் வந்து இப்போ ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆயில் தேவைப்படணும்லாம் இல்லை. நான் வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சோண்டு கடுகு, அது கூடவே கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. நான் வந்து க சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நல்லா கோல்டு ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே வதங்கும். நல்லா பாருங்கள் எப்படி நல்லா கோல்டு ப்ரௌன் ஆகுதுன்னு. இதை இது வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போது அந்த கேப்பில் நம்ம புளி கொஞ்சோண்டு ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் புளிக்கு ஒரு தக்காளி போதுமான அளவு, அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அது கூட மஞ்சத்தூள் நம்ம வந்து தக்காளி வதங்கிறதுக்கு தக்காளி போட்டதுக்கு அப்புறமே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிரும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டைமில் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைப்போம்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள் நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் நான் வீடியோ கேப்சர் பண்ணலை. நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம ஐம்பது கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கிறத அதில் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். கூட நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியமாக இருக்குது. அதனால நான் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணலான்னு இருக்கேன். மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால நான் மறுபடியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு ஓகே போதும் அப்படின்னா விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த கேப்பில் நம்ம வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சிக்கலாம். நான் வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நல்லா மூடி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும்போது நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா, இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தேங்காய் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேங்காவை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போது நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரணும். அதனால் நல்லா கொதி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு அந்த தேங்காவோட அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உருண்டைக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம வேக வைக்க போகிறதெல்லாம் இல்லை, நம்ம நார்மலாகவே உருட்டி அதில் போடலாம். ஆனால் என்னன்னா, நீங்கள் வந்து உருட்டி போடும்போது கரண்டியோ இல்லை வேறு ஏதோ வச்செல்லாம் கலந்து விடக்கூடாது. ஏன்னா அந்த உருண்டை வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம போட்டுட்டு அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடணும்.
இப்போ நல்லா உருண்டெல்லாம் வந்து கொதிச்சிட்ருக்கு.
இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. நான் வந்து நார்மலாகவே தான் கையில் உருண்டை பிடிச்சி அப்படியே தான் போடுறேன், வேக வைக்கலாம் இல்லை.
இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம்.
அதாவது நம்ம எவ்வளோ குழம்பு யூஸ் பண்ணுறோமோ அந்த குழம்பு அளவுக்கு நம்ம உருண்டை போட்டால் போதும். பேலன்ஸ் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து வடை மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம போட்டுக்கலாம். அதனால் அந்த குழம்புக்கு ஏற்றது எனக்கு இது போதுமானதாக இருந்தது. அதனால் நான் வந்து தட்டு போட்டு மூடியிருக்கேன். பாருங்கள், அடியிலேருந்து மேலே அப்படியே விட்டு கிண்டி எடுக்கணும். மேலே அவசர அவசரமாக பண்ணோம் அப்படின்னா அது உடஞ்சிரும். அதனால் நம்ம அடியிலேருந்து பொறுமையாக கிண்டி எடுத்துகிட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.